வணக்கம் நண்பர்களே, இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு பதிவு. எப்போது போல காமசூத்ரா இயற்றிய ஒரு இந்திய நாட்டில் ஒரு காமம் எப்படி வெளிப்படுத்த வேண்டும், ஒரு தாம்பத்தியம் எவ்வளவு சிறப்பாக நடக்க வேண்டும் என்பதை நாம் இந்த தலைமுறையினருக்கும் சொல்லிக் கொடுத்து தான் தெரிய வேண்டியிருக்கிறது என்பது ஒரு அதிர்ச்சியான விஷயம்தான். அந்த வகையில் நம்மளுடைய சேனலில் Sex Education அப்படிங்கிற தலைப்பில் நிறைய சேனல் நிறைய பதிவுகள் விட்டு வர்றோம். இவையெல்லாம் மருத்துவர்களுடைய அறிவுரையின் பேரில் ஒரு பொதுவாக வெளியிடும் பதிவு தான். இந்த பதிவுகளை பெறுவதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போது இந்த இதுக்குள்ளே போகலாம். படுக்கை அறை என்பது பந்தய மைதானம் அல்ல. இந்த நொடியிலேயே நாம் இலக்கை அடைய வேண்டும், இந்த நொடியிலேயே இவ்வளவு விரைவாக அடைய வேண்டும், இவ்வளவு நொடியில் நாம் இந்த பந்தயத்தை முடிக்க வேண்டும் என்று செயல்படுகிற இடம் படுக்கை அறை அல்ல என்பதைத்தான் இந்த பதிவு விளக்குகிறது. முதலிரவுக்கு பிறகும் கூட, கல்யாணமாகி முதலிரவுக்கு பிறகும் கூட 1000 இரவுகள் இருக்குது. ஆனால் முதல் இரவிலேயே தாம்பத்தியம் உறவு நடந்துவிட வேண்டும் என்கிற அவசரம் தேவையில்லை என்கிறார்கள் மருத்துவர்கள். புதிதாக திருமண வரவர்களுக்கு தான் இதை சொல்ல வேண்டியது இருக்கு. அந்த 1000 இரவுகளில் ஒரு கணவனுடைய தாம்பத்திய வேகம் எப்படி இருக்க வேண்டும், அது எப்படி இருந்தால் மனைவிக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லி தந்திருக்கிறோமா அப்படின்னா யாரும் சொல்லிக் கொடுக்க முடியாது. இதுவரை சொல்லி தந்ததும் இல்லை, கிட்டத்தட்ட இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் காமசூத்ரா அதை சொல்லி கொடுத்திருக்கிறது. சரி, அதை என்ன சொல்கிறது காமசூத்ரா? என்ன சொல்கிறது? தாம்பத்திய உறவை பொறுத்த வரைக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறவியிலேயே ஒரு வித்தியாசம் இருக்குது. இது ஏற்கனவே நிறைய பதிவுகள் நம்ம சொல்லியிருக்கோம். மனசுக்கு பிடித்த மனைவியை பார்த்த உடனேயே ஆண் உணர்ச்சி வசப்படுவான். அடுத்து ஆண் உரைப்பில் விரைப்பு ஏற்பட்டுவிடும். உறவு கொண்டு விந்து வெளியேறியவுடன் உணர்ச்சியும் அடங்கி நார்மலாயிடுவான். ஆனால் இந்த ஆணின் இந்த நிலையை சுவிட்ச் போட்டுடன் எரிகிற பல்புக்கு ஒப்பீடாக சொல்லலாம்னு டாக்டர்கள் சொல்கிறாங்க. ஆனால் பெண்ணுக்கு அப்படி இருக்கிறதா? இல்லை. மெதுவாகத்தான் உணர்ச்சி வசப்படுவார்கள், படிப்படியாகத்தான் உணர்வு நிலையில் உச்சமடைவார்கள், தாம்பத்திய உறவுக்கும் தயாராவார்கள். இப்போ உறவு கொண்டு உச்சகுண்டம் அடைந்த பிறகும் அந்த உணர்வு சிறிது நேரம் இருக்கும். ஆண்களைப் போல சட்டுன்னு பல்பு ஆஃப் ஆகாது. பெண்களுக்கு இதனால்தான் பெண்களின் செக்ஸ் உணர்வை அயன் பாக்ஸோடு ஒப்பிடுவார்கள். அயன் பாக்ஸ் எப்படி போட்ட உடனே சூடாகாது, ஆனால் நீங்கள் ஆஃப் பண்ண உடனே சூடு குறைய கொஞ்சம் டைம் ஆகும் இல்லையா? ஆண்கள் உறவில் ஈடுபட்டு ஆரம்பித்தவுடன் அதை சீக்கிரமாக செய்து முடிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், அது அவர்களுடைய இயல்பு அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க.
இதிலும் விந்து முந்துதல் அப்படிங்கிற பிரச்சனை இருக்கிறவங்க, ப்ரீ எஜாகுலேஷன் இஷ்யூ அது இருக்கிறவங்க ஆண்கள் ரொம்ப நேரம் தான் செய்ய முடியல, ஆனால் நிறைய முறையாவது செய்யலாம் அப்படின்னு மனதுக்குள்ள ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு நார்மல் ஆண்களை விட இன்னும் வேக வேகமாக உறவை முடிக்க பார்ப்பாங்க. இது இன்னும் பிரச்சனையை அதிகப்படுத்த தான் செய்யும்னு டாக்டர் சொல்கிறாங்க. என்ன, ஒரு நிமிடத்தில், அதாவது இன்னும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் லேட்டாக வர்றது ஒரு நிமிடத்திலேயே விந்து வெளியேறிடும். அப்படி விந்து இன்னும் சீக்கிரமாக முந்திடுச்சுன்னா அதை இன்னும் மனசிக்கலை அந்த ஆணுக்கு ஏற்படுத்தும். அந்த மனநிலையே ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்கும்னு டாக்டர் சொல்கிறார். இந்த இடத்தில் தான் நான் இப்போ சொல்ல போகிற பாயிண்ட் அப்படிங்கிறது எல்லா ஆண்களுக்குமே உதவியாக இருக்கும்னு டாக்டர் ஒருத்தர் சொல்கிறார். என்ன, பெண்களுக்கு தாம்பத்திய உறவை ரொம்ப நிதானமாக ஜென்டிலாக கொண்டு போகிற ஆணைத்தான் பிடிக்கும், மிகவும் பிடிக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல பெண்கள் மெதுவாகத்தான் உணர்ச்சி வசப்படுவாங்க. கணவன் இப்படி நிதானமாக உறவு மேற்கொள்கையில் என்டார்பின், ஆக்சிடோசின் போன்ற மகிழ்ச்சி ஹார்மோன்கள் சுரக்கும், அவருடைய உடலில் வெளிப்படும். இதனால் அவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதோடு இதய நலமும் மேம்படும். ஹார்ட்டுக்கு நல்லது. பெண்களுக்கு ஆர்கசம் அடைய 14 நிமிடங்கள் வரைக்கும் தேவைப்படும். ஏற்கனவே நம்ம பதிவில் நிறைய சொல்லியிருக்கோம். ஆனால் ஆண்களால் அவ்வளவு நேரம் விந்து வெளியேறாமல் உறவு கொள்ள முடியாது. இது மருத்துவர்களுடைய நார்மலான இது. இப்படி நிதானமாக உறவு கொள்ளும்போது கணவனைப் போல மனைவியும் ஆர்கசம் அடைவார். நிதானமாக, இவ்வளோ நிதானமாக உறவு கொண்டாருன்னா அப்போ ஒரு நேரம் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை கூட அவர் ஆர்கசம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்கு? பெண்ணுக்கு. படுக்கை அறை, அதனால தான் ஓட்டப்பந்தயம் மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க, மைதானமாக நினைக்காதீங்க. அது வந்து ஒரு படுக்கை அறை, அங்கு வெற்றி தோல்வியும் கிடையாது. தாம்பத்திய உறவில் நிதானமாகவே ஈடுபட வேண்டும் அப்படிங்கிறது தான் கணவர்களுக்கு கொடுக்குற ஒரு அறிவுரையாக, திருமணமான ஆண்கள் கொடுக்குற ஒரு அறிவுரையாக இருக்குது. அதனால் எப்படிப்பட்ட ஆணை ஒரு பெண்ணுக்கு பிடிக்கும், என்ன வேகத்தில் உடலுறவில் ஈடுபடும் ஆண்களை பெண்களுக்கு பிடிக்கும் என்பதை மருத்துவ ரீதியாக இந்த பதிவில் பதிவிட்டிருக்கிறோம். இந்த பதிவு இது போன்ற மருத்துவ விழிப்புணர்வு பதிவு உங்களுக்கு வந்தடைவதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.